Hello friends, Saudi அரேபியாவில் சவுதியேஷன் பாலிசி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சவுதியேஷன் பாலிசினா இந்த குறிப்பிட்ட ஜாப் கேட்டகரியில் சவுதி சிட்டிசன் மக்கள் வேலை பார்க்கணும். கிவா பிளாட்ஃபார்மில் ஒரு சில எரர் வந்துகிட்டு இருக்கு. இனிமேல் இந்த ஜாப் கேட்டகரி வெளிநாட்டவருக்கு இல்லை, அதனால ஜாப் சேஞ்சை லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பெரிய கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அப்படி கிவா பிளாட்ஃபார்மில் என்ன மாதிரி எரர் காமிச்சிச்சு, இதனால யாருக்கு ஆபத்து, யாருக்கெல்லாம் பாதிப்பு இல்லை, இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் கடந்த சில வருடங்களாகவே சவுதியேஷன் பாலிசியை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதற்கு மீனிங் என்னன்னா, இந்த ஒரு சில ஜாப் கேட்டகரியில் சவுதி சிட்டிசன் மட்டுமே வேலை செய்யணும், வெளிநாட்டவருக்கு அந்த ஜாப் கேட்டகரியில் வேலை கிடையாது. சவுதி அரசாங்கம் விஷன் 2030 நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த 2030ஓட ஒரு பகுதி தான் சவுதியேஷன் பாலிசி. ஆல்ரெடி சவுதியேஷன் பாலிசியை ஒரு சில ஜாப் கேட்டகரிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அது என்னென்ன ஜாப் கேட்டகரினா HR jobs, sales jobs, transport sector roles, admin and supervisor roles. இந்த சவுதியேஷன் பாலிசி தொடர்பாக ஒரு சில நியூஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில ஜாப் கேட்டகரிக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு கிவா பிளாட்ஃபார்மில் பல பேருக்கு இந்த எரர் வந்துச்சு. அதனால ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டு முழுக்க முழுக்க சவுதி சிட்டிசன் பீப்புளுக்கு கொடுக்க போகிறாங்க, வெளிநாட்டார வேலையை விட்டு தூக்க போகிறாங்கன்ற மாதிரி நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வைரல் நியூஸுக்கு Saudi Ministry of Human Resource and Social Development ஒரு கிளாரிஃபையான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டு ஃபுல்லாக சவுதி சிட்டிசன் பீப்புளுக்கு மட்டுமே கிடையாது, வெளிநாட்டவர் அண்ட் சவுதி பீப்புள் இன்னும் ஒர்க் பண்ணலாம். ஆனால் ஒரு சில ரூல்ஸை ஸ்ட்ரிக்டாக பண்ணியிருக்காங்க. ரூல் நம்பர் 1, கம்பெனியோட கமர்ஷியல் ரிஜிஸ்ட்ரியில் எம்ப்ளாயோட போஸ்ட்டு ஜென்ரல் மேனேஜர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கணும். ரூல் நம்பர் 2, ஒர்க்கர் கான்ட்ராக்ட்ல கூட ஜென்ரல் மேனேஜர்னு கிளியராக எழுதியிருக்கணும். ரூல் நம்பர் 3, லீகலாக எல்லா ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணாதான் இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், டைரக்டான ஷார்ட்கட் எதுவுமே கிடையாது. ரூல் நம்பர் 3, லீகலாக எல்லா ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணாதான் இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், டைரக்டான ஷார்ட்கட் எதுவுமே கிடையாது. இதனால யாருக்கு பாதிப்பு அதிகம் அப்படின்னா, நீங்கள் ஜென்ரல் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களோட கான்ட்ராக்ட்ல ஜென்ரல் மேனேஜர் அப்படின்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்கன்னா இமீடியட்டாக உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பெனால்ட்டி அண்ட் லீகல் இஷ்யூஸ்க்கு சான்சஸ் அதிகம். யாருக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னா, அது சவுதி சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, உங்கள் கான்ட்ராக்டில் ஜென்ரல் மேனேஜர்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராப்பரான லீகலான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் ஏன் கிவா பிளாட்ஃபார்மில் ஜென்ரல் மேனேஜர் ஜாப் சேஞ்சை லாக் போட்டாங்க அப்படின்னா, general manager job change avoid பண்ணுறதுக்காகவும் ஃபேக்கான ஜென்ரல் மேனேஜர் அப்பாயின்மெண்ட்ஸை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் சவுதியேஷன் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தான் லாக் போட்டாங்க. ஏன்னா இந்த general manager job direct change block பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணி வந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாப் அலௌடு. இதில் வெளிநாட்டவர் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, வாட்ஸ்அப் ஃபார்வர்டையும் யூடியூப் ரூமர்ஸையும் ஃபேக்கான பேஜஸையும் நம்ப வேண்டாம். எப்பயுமே அஃபிஷியல் மினிஸ்ட்ரி அப்டேட்டை மட்டும் செக் பண்ணுங்கள், கம்பெனி டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், கான்ட்ராக்டை செக் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.